குழந்தைகளா, நான் உனக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அது பேரு குட்டன் என்கிற மானின் கதை. பெரிய பச்சை காட்டுக்குள் மரங்கள் கிசுகிசுக்க இலைகள் ஆடும். ஆனால் அது என்ன சத்தம்? யாரோ இருக்கிறார்களா? பசுமையாக இருக்கும் ஒரு அழகான காட்டில் குட்டி மான் குட்டா ஒருவன் மஞ்சள் மஞ்சளாக தன் கண்களை அகலமாக திறந்து சுற்றி பார்த்து கொண்டு பயப்பட ஆரம்பித்தான். அம்மா, அப்பா என்று மெல்ல சொல்லிவிட்டு அவன் நெஞ்சம் துடிக்க ஆரம்பித்தது. மரங்களுக்கு அப்பால் ஒரு அழகான புல்வெளி. பூக்கள் சிரிக்க பட்டாம்பூச்சிகள் பறக்கின்றன. அங்கே யாரோ இருக்கிறார்கள். அம்மா, அப்பா, எங்கே நீங்க? நான் ரொம்ப பயந்துட்டேன், தனியா இருக்கேன் என்று கண்களில் கண்ணீர் வர குட்டா அழுது விட்டான். உயர்ந்த குன்றின் மேல் காற்று சத்தமிடுகிறது. சூரியன் மறைகிறது. ஆனால் நிழலில் யாரோ பார்க்கிறார்கள். அப்போ ஒரே துள்ளாக மரத்திலிருந்து ஒரு அணில் கீழே வந்து குட்டாவை சந்தோஷமாக பார்த்து, என்ன குட்டா, ஏன் அழுகிறே? நீ தனியா இல்லையே, நான் இருக்கேன் என்று அன்பாக கேட்டது. இரவு வந்ததும் காடு இருளாகிறது. மரங்கள் உயரமாகி நிழல்கள் நீளுகின்றன. இஷ், அது என்ன சத்தம்? குட்டா ஒரு நிமிடம் ஆய்ந்து விட்டு தன் கண்ணீரை துடைத்துக் கொண்டு, மின்னு, நான் வீட்டுக்கு எப்படி போவது என்று தெரியலையே, வழி தெரியாம தொலைஞ்சிட்டேன் என்று கவலையோடு சொன்னான். தண்ணீர் ஓடும் நதிக்கரையில் மீன்கள் துள்ளுகின்றன, பறவைகள் ஓய்வெடுக்கின்றன. ஆனால் யாரோ வருகிறார்கள். மின்னு புன்னகையுடன், அது மட்டும் தானே, கவலைப்படாதே, நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று உறுதியோடு சொன்னாள். உயரமான பாறை மேல் காற்று வேகமாக வீசுகிறது. பாறைகள் கூர்மையாக இருக்கின்றன. ஓஹோ, ஏதோ ஆபத்து நெருங்குகிறது. ஆனா அங்கேயே மரத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய நரி இருந்தது. அது மெதுவாக வெளியே வந்தது. ஆஹா, இந்த குட்டி மான் இன்னைக்கு என் டின்னரா இருக்கணும் என்று பயங்கரமான சிரிப்புடன் சொன்னது.
காட்டின் நடுவில் ஒரு அமைதியான இடம். சூரியன் வெளிச்சமாக இருக்க பூக்கள் மலர்கின்றன. சிறிய மான் மீண்டும் பாதுகாப்பாக இருக்கிறது. மின்னு ஒரு சிறு நொடி யோசித்துவிட்டு, குட்டா, நீ அந்த பெரிய பாறைக்கு ஓடிடு என்று வேகமாக கூச்சலிட்டார். குட்டா பயப்படாம ஓட ஆரம்பித்தான். அதே நேரம் மின்னு மரத்தின் மேலே வேகமாய் ஓடி நரியின் மீது பெரிய இலைகளும் கிளைகளும் வீசினாள். நல்ல நண்பர்கள் எப்போதும் ஒருவருக்கொருவர் உதவி செய்வாங்க. நல்ல மனசு இருந்தா எந்த பிரச்சனையும் தீர்க்கலாம். குட்டா மின்னுவை பார்த்து புன்னகை செய்தான். குழந்தைகளுக்கான கேள்விகள். மின்னு குட்டாவுக்கு எப்படி உதவினாள்? தந்திர நரி எப்படி தன் திட்டத்தில் தோற்றது? நல்ல நண்பர்கள் இருந்தா எப்படி பயப்படாம இருக்கலாம்? சிந்திங்கள் குழந்தைகளா. நன்றி. குழந்தைகளா, நான் உனக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அது பேரு குட்டன் என்கிற மானின் கதை.
Kids, please like, share and subscribe. Thank you.
Kids, welcome to my enchanting Tamil stories.